natrinai padal. நெய்தல் காதல் கையறவு பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை மடல் வலித்த தலைவன் முன்னிலை புறமொழியாக தோழி கேட்பச் சொல்லியது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவன். மடலே காமம் தந்தது அலரே மிடை பூ எருக்கின் அலர் தந்தன்றே இலங்கு கதிர் மழுங்கி எல் விசும்பு படர் புலம்பு தந்தன்று புகன்று செய் மண்டிலம் எல்லாம் தந்ததன் தலையும் பையன வடந்தை துவலை தூவ குடம்பைப் பெடைபுணர் அன்றில் உயங்கு குரல் அளை கங்குலும் கையறவு தந்தன்று யாங்கு ஆகுவென் கொல் அளியன் யானே. யான் கொண்ட காமமோ இந்தப் பனங்கருக்காலே கட்டிய பரியைத் தந்தது; ஊராரெடுக்கும் அலரோ ஆவிரை பூளை உழிஞை என்று இன்னன மலர்களை இடையிட்டுக் கட்டிய எருக்கம் பூ மாலையைத் தந்தது; எல்லாம் விரும்புதலைச் செய்கின்ற ஆதித்த மண்டிலமோ தன்னொளி விசும்பின் மேலே செல்லும்படி விளங்கிய கதிர்கள் மழுக்கமடைந்து எனக்குத் துன்பத்தைத் தந்தது. முற்கூறிய யாவும் எல்லாவற்றையுந் தந்தவற்றின் மேலும் மெல்லென வாடைக்காற்று பனித்துளியைத் தூவுதலாலே கூட்டிலே தன் பெடையைப் பிரியாது புணர்ந்திருக்கும் அன்றிற் பறவையின் இயங்குகின்ற குரலுடனே அளாவிக் கொண்டு இராப்பொழுதென்பதும் என் செயலெல்லாம் அழியும்படி கையறவைத் தந்தது. கண்டோர் யாவராலும் இரங்கும்படியாகிய நிலைமையையுடைய யான் இவ்வளவு துன்பஞ் சூழ்ந்து கொள்ள இவற்றிடையே இனி எவ்வண்ணம் உய்குவேனோ? natrinai padal தலைவியின் காதலைப் பேசுகிறது. காமம் பனை மடல் குதிரையாகவும் அலர் எருக்க மாலைகளாகவும் உருவகப்படுத்தப்படுகிறது. சூரியனின் ஒளி மழுங்குவதால் துன்பம் அதிகரிக்கிறது. வாடைக் காற்று, பனித்துளி, அன்றில் பறவையின் பிரிவாற்றா ஓசை எல்லாம் சேர்ந்து தலைவியின் துயரத்தை அதிகப்படுத்துகின்றன. காதலால் வாடும் அவள் இச்சூழலில் எப்படி வாழ்வேன் என பரிதவிக்கிறாள். அனைத்து துன்பங்களும் ஒருசேர வந்து அவளை வாட்டுவதாக பாடல் கூறுகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.